நாம் குறி வச்சா எப்போ மக்களே மிஸ் ஆகாமல் இருந்திருக்கு. So welcome to Mani Jose guys. வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் தகவல், நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் நடக்க இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ரூல் உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் மட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ என்ன ப்ரோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் எப்படி ப்ரோ ஜோசிய மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். நான் சொல்லியிருந்தேன் Rayan அவர்கள் டிடிஎஃப்ஐ ஜெயிப்பாருன்னு சொல்லி. அதே மாதிரி நாம் ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி நம்ம Rayan அவர்கள் டிடிஎஃப்ஐ ஜெயித்து முதல் ஃபைனலிஸ்ட் ஆகியிருக்காரு. டிக்கெட் டு ஃபைனலை ஜெயிச்சு ரியலி டிசர்வ்ஸுங்க. வேற மாதிரி எஃபர்ட்ஸ் போட்டாருங்க அந்த டிக்கெட் டு ஃபினாலேவை ஜெயிக்கிறதுக்கு. அவங்க அக்கா சொல்லிட்டு போனாங்க, நீ டிடிஎஃப்ஐ ஜெயிச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் யாருன்னு நீ காட்டுற அப்படின்ற மாதிரி நம்ம அவங்களோட அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி மாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ என்னெல்லாம் நடந்துச்சு ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. ஸோ நாளைக்கு வந்துட்டு பயங்கரமான சம்பவங்கள் நிறைய டாஸ்க் இருக்குது மக்களே. இதில் வந்துட்டு சில பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க, ப்ரோ மஞ்சரி டிடிஎஃப் ஜெயிச்சிட்டாங்களா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. மஞ்சரி வந்து அந்த ஃப்ரேம்லேயே கிடையாதுங்க, அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் அந்த கிட்ட கூட கிடையாது, ஏன்னா பின்னாடி போயிட்டாங்க Manjari. So Manjari will be surely evicted this week அப்படின்ற மாதிரி நான் கெஸ் பண்ணுறேன். நான் கெஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் நடக்குது, இதையும் கெஸ் பண்ணுவோம். ஸோ மஞ்சரி அவர்கள் will be evicted தான் இந்த week, most probably she will be evicted. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டிடிஎஃப் மேட்ரு வந்து ஒன்றா யாரெல்லாம் வந்துட்டு டஃப் ஃபைட் கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நன்னா நம்ப மாட்டீங்க, நம்ம சௌந்தர்யா அவர்கள் வந்துட்டு அந்த ரேஸில் இருந்தாங்க, வேற மாதிரி மாஸ் பண்ணிட்டாங்க. சௌந்தர்யா, முத்துக்குமரன், அப்புறம் நம்ம Rayan, இவங்க மூணு பேருமே பயங்கர டஃப்பாக இருந்திருக்காங்க மக்களே. நாளைக்கு வந்து நம்ம முத்துக்குமரன் காலையில் ஒரு சம்பவம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ Rayan அவர்கள் அட்லாஸ் ஜெயிச்சிட்டார். ஸோ Rayan ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய பேர் ஓட்டு போட்டுட்டு இருப்பீங்க. Rayan அவர்கள் டிடிஎஃப்ஐ ஜெயிச்சிட்டார். ஸோ Rayan ஃபேன்ஸ்லாம் இப்போ யாருக்கு ஓட்டு போட போகிறீங்கன்னு தெரியல, யாருக்குமே ஓட்டு போடாதீங்க, நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட் ஆகிட்டார். இதுக்கப்புறம் அவர் பெட்டியும் எடுக்க மாட்டார் மக்களே, வாய்ப்பே கிடையாது, பெட்டிலாம் எடுக்க மாட்டார். நேராக போய் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக உட்காந்துட்டார் டிடிஎஃப்ஐ ஜெயிச்சு. ஸோ ரியலி டிசர்வ்ஸுங்க. டாஸ்க்குன்னு வந்துட்டாலே will give is hundred percentage. ஏன்னா மஞ்சரி வந்துட்டு அந்த கால் டாஸ்க் அந்த கேட்டபோது அவங்க வந்துட்டு ஒரு ஹெசிடேஷன் பண்ணாமல் அவர் வந்துட்டு நேராக போய் அந்த ஹேர் கலர் பண்ணுறேன்னு பண்ணிக்கிட்டாரு, which is very good. அதுமாரி யார் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அவர் தான் பண்ணுவார் அதெல்லாம். Rayan அவர்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தால் அவர் வந்துட்டு எந்த டாஸ்க்குனாலும் will give is two hundred percentage. ஹண்ட்ரட்லாம் இல்லை, டூ ஹண்ட்ரட்னு சொன்னால் உடனே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா கூப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் கொடுப்பாருங்க கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே. ஸோ ஆக்சுவலி அந்த அந்த நெருப்பு அந்த டாஸ்கில் கூட அந்த குழி அந்த இதில் வந்துட்டு அந்த பே பேப்பரை வச்சு எரிப்பாங்க இல்லையா, அதில் கூட வந்துட்டு ஒரு ஒருத்தவங்களாக அவர் வந்துட்டு நோட் பண்ணி நோட் பண்ணி எடுத்தார். ஸோ அதே மாதிரி பயங்கரமான மாஸ் சம்பவம் பண்ணியிருக்காரு, பார்த்துக்கோங்க. நாளைக்கு நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம் அதை. இன்றைக்கி நைட்டே ஒரு டாஸ்க் இருக்குது. ஸோ அது லைவில் ஆல்ரெடி படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நான் எக்ஸ்க்ளூசிவாக வந்துட்டு என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் நடக்க இருக்குன்றதை நான் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன்.
வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Rayan ஜெயிச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா Rayan ஜெயிப்பாருன்னு சொல்லி நான் வந்துட்டு நாலு நாள் முன்னாடியே சொல்லிட்டேன் நினைக்கிறேன். ஸோ வீடியோவில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம். ஸோ Rayan அவர்களுக்கு ஜெயிக்கணும்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ Rayan அவர்கள் அதே மாதிரி ஜெயிச்சிட்டாரு. Muthukumaran and Soundarya gave the tough fight tough fight கொடுத்தாங்க அவருக்கு. சும்மாலாம் இல்லை, டஃப் ஃபைட்டு கொடுத்தாங்க முத்துக்குமரன் சௌந்தர்யா அந்த பாயிண்ட்ஸ் டேபிளில். கண்டிப்பாக Rayan deserves bro அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லணும். கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு சொல்லிக்கலாம் நம்ம மணிஷ் யூ சார்பாக. அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டு, எல்லாருமே சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக உள்ளே போயிட்டு மொதல் ஆளாக அவர் தான் எவிக்ட் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக ஆகிட்டார் இல்லையா, அதுக்கு நம்ம கங்க்ராச்சுலேஷன் பண்ணிக்கலாம். அவர் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் இன்னும் ரெண்டு வீக்கில் எப்படி அவர் வந்துட்டு கேம் ஆடுறாரு அதை பொறுத்து மக்கள் ஓட் போடுவாங்க. இப்போயே நம்ம வந்துட்டு எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ண வேணாம், வந்துட்டு இவர் வந்து ஃபஸ்ட்டாக எவிக்ட் ஆகிடுவார், ஃபஸ்ட்டாக வெளியே போயிடுவார் அப்படின்ற மாதிரி. ஸோ Rayan அவர்கள் வேற மாதிரி he deserves the T T F. So congrats bro அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அவர் ஜெயிச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் exclusive update, official voting order எல்லாத்தையும் சொல்கிறேன் நான். ஸோ வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம் கைஸ். நன்றி, வணக்கம்.